அனைவருக்கும் வணக்கம். உயிர்மெய் காற்றுக்கலை நமது இந்திய திருநாட்டின் பழமையான யோக நூலாகிய ஹடயோக பிரதீபிகாவிலிருந்து செய்முறை விளக்கங்கள் அனுபவ பயிற்சி முறையாக ஒரு நாள் பயிற்சியாக கொடுக்கப்படுகிறது. இப்பயிற்சியானது உடம்பின் தன்னிச்சை செயல் இயக்கத்தை பாதிக்காத தேர்ந்தெடுத்த பயிற்சி முறை மட்டுமே போதிக்கப்படுகிறது. இப்பயிற்சியை ஒரு நாள் நேரடி பயிற்சியாக பயிற்றுவிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து இருபத்தொரு நாட்கள் ஜூம் வழியாக கற்றுக்கொண்ட பயிற்சியை தொடர்ந்து பயிற்சி செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையும், மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் ஏதேனும் ஒரு நேரத்தில் நீங்கள் கலந்து கொண்டு இப்பயிற்சியை தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நேரடி பயிற்சி கொடுக்கப்படும் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் பெசன்ட் லாட்ஜ் ஏ ஹால், பழைய பேருந்து நிலையம் அருகில், தஞ்சாவூர். இப்பயிற்சிக்கான கட்டணம் ஆயிரம் ரூபாய் மட்டுமே. பதிவு செய்வதற்கு double eight seven zero three eight triple two six என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். Gpay மேற்கூறிய எண்ணிற்கு செய்துவிட்டு அதே எண்ணில் வாட்ஸ்அப்பில் பகிர்ந்தால் உங்களது பதிவு உறுதி செய்யப்பட்டு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். இப்பயிற்சிக்கான கையேடு மற்றும் காலை தேநீர், மாலை தேநீர், மதிய உணவு பயிற்றுவிக்கும் இடத்தில் கொடுக்கப்படும். இப்பயிற்சி முறையை தொடர்ந்து செய்து வந்தால் உடல் உயிர் இயக்கம் மேம்படுத்தப்படும்.